குலம் காக்கும் குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே எப்படி எளிமையான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பானை, அதை மூடுறதுக்கு ஒரு பிளேட்டு, ஒரு அகல் விளக்கு தேவை. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். பதினோரு ரூபா காயின்னு மஞ்சள் துணியில் நம்ம முடிஞ்சு வச்சுக்கிறதுக்கு எடுத்துக்கணும். பச்சை அரிசி நம்ம பானையில் போடுறதுக்காக எடுத்துக்கணும். சந்தனத்தை பன்னீரில் கலந்து நம்ம ஃபுல்லாக பானை முழுவதும் பூசிடணும். அவங்கவங்க வழக்கத்துக்கு ஏற்ப பட்டையோ அல்லது நாமமோ போட்டுக்கணும். ஆண் தெய்வங்களாக இருந்தால் சந்தனம் பூசணும், பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் பூசணும். பானை முழுக்க பானை முழுக்க பச்சரிசியை நிரப்பியாச்சு. கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரத்தோடு அந்த பதினோரு ரூபா காயினை நம்ம முடிஞ்சு அது உள்ளே வச்சிடணும். இப்போ மூடி வச்சுட்டு அது மேலே அகல் வச்சு இழுப்பெண்ணெய் அல்லது நெய் கலந்து பஞ்சுத்திரி போட்டு நம்ம டெய்லியும் வழிபாடு செய்யணும். இதை மார்கழி மாதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அடுத்த வருஷம் மார்கழி மாதம் இதை பதினோரு ரூபா காயின் முடிஞ்சு வச்சுருக்கிறத நம்ம குலதெய்வ கோயிலில் உண்டியலில் போட்டுடணும். அரிசி, பானை, நம்ம யூஸ் பண்ண விளக்கு எல்லாத்தையுமே ஓடுற தண்ணியில் விட்டுறணும். திரும்பவும் அதே மாதிரி நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி நம்ம செய்துட்டு வரும்போது குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். வீட்டில் இதை மாதிரி செய்து நம்ம குலதெய்வத்தின் அருளை பெறலாம். Thank you.